கவலையை தெரிவிப்பதோடு, இதே போன்ற ஒரு சம்பவம் எனது குடும்பத்தில் எனது சகோதரி இதே போல ரெண்டு, அதாவது ரேப் இல்லை, ஆனால் ஒரு போதைப்பொருள் பாவனை செய்பவரால் களவெடுத்து அவரோட காதில் இருந்த தோடை கூட புடுங்கி குத்தி சாக்கட்டி போடுவார். 2000 ஆண்டு கொக்கியில் நடந்த சம்பவம், 2001 நினைக்கிறேன். ஏன் சொல்லுகின்றேன் என்றால், நாங்கள் அந்த குற்றவாளிகள் அந்த போதைப்பொருள் இன்றைக்கு சட்டத்திலிருந்து வெளியாக வந்துட்டார். எவ்வளவோ நான் முயற்சித்தும் சட்டத்தால் தப்பிட்டார். ரிமாண்டில் இருந்து வீட்டை போய் போலீஸ் கையோட பிடிபட்ட ரத்தக்கரை உள்ள உடுப்பட உடனே நான் இப்ப எம்பியா இருந்தேன், கொழும்புலேருந்து ஓடி வந்து போலீஸோட நின்று எல்லாரும் பார்த்து கூட சட்டம் இன்றைக்கு எவ்வளவு தூரம் இதை உண்மையான தீர்ப்பை வழங்கும் தான் நான் உதாரணமாக ஒரு தலைவர்களை கூறுகின்றேன். எத்தனையோ வருடம் அந்த வழக்கு நடைபெற்று இப்ப 2012ஆம் ஆண்டு தான் அதனுடைய தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஹைகோர்ட்டில் தீர்ப்பில் அவர் நிரபராதி என்று அவர் தீர்க்கப்பட்டிருக்கு. ஏன் சொல்லுகின்றால் சட்டத்தில் ஓட்டைகள் இருக்கின்றன. அதனால் இந்த ஆதங்கம், இந்த மக்களால் தெரியப்படுத்துகின்ற ஆதங்கம், எங்களிடம் தாருங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஆதங்கத்துக்கு நியாயம் இருக்கின்றது. ஏனென்றால் சட்டம் சரியாக செயல்படுவதற்கு பல தடைகள் இருக்கின்றன. சட்டம் வந்து ஒரு வரம்புக்குள்ளாம் செயல்பட முடியும். ஏற்கனவே கூறின உறுப்பினர், கௌரவ உறுப்பினர் கூறின போல ஆதாரங்கள். இங்கே என்னுடைய சகோதரிய கொலையிலேயும் சர்க்கம்ஸ்டன்ஷியல் எவிடன்ஸ் இருந்தது, டைரக்ட் எவிடன்ஸ் இல்லை. இதான் அங்கே நடந்த பிழை. இப்ப நான் உதாரணமாக சொல்றேன். அப்ப இப்படியான விடயங்களை தடுப்பு அவரும் போதைப்பொருள் பாவித்த ஒருவரால் தான் அது நடைபெற்றது. நாங்கள் இந்த பாவனைகளை இன்றைக்கு இந்த திருநெல்வேலி சந்தியில பர்மரா சந்திக்கும் திருநெல்வேலி சந்திக்கும் முறையில பாரதுக்கு போனா சகல இளைஞர்களையும் பின்னேற்றம் காணலாம். இன்றைக்கு இந்த குடிபாவனை, அதிக அளவிலான குடிபாவனை புரோட்டுகள் இருந்த அரசாங்கம் கட்டியிருக்கிற அந்த பண்ணைக்கு பின்னால இப்ப அந்த வாக்கிங் ஸ்பேஸ் நான் வந்து நடக்க போனா இப்ப போற இல்லை, பின்னேற்றத்துல போனா அங்க இருந்து அகல் பண்ண பாலத்துல குடிச்சு கொண்டிருக்கேன். எப்படி எங்க இப்ப இதுக்கு நாங்கள் ஒரு நடவடிக்கை எடுத்து போய பொருள் விற்கிற இடம் என்னால அட்ரஸ் தர முடியும். நான் என்னுடைய ஏரியால சேகரித்து வச்சிருக்கின்றேன். நான் ஐயாவுக்கு ஒரு கடிதம் எழுதி வச்சிருந்தா இன்றைக்கு கையளிப்பு இருக்கிறதுக்குள்ள இந்த சம்பவங்கள் 2-3 மாறிட்டு அன்றைக்கு மத்தியானம் உங்களுக்கு அதை கையளிக்கிறவங்க இருக்குது. தயவு செய்து ஐயா, நீங்கள் சட்டம் ஒழுங்கு அமைச்சர் என்ற முறையில் நீங்கள் சொல்லிங்க இன்டாக்சிகேஷன் என்ற வேர்ட் பாவிச்சீங்க, இதை நிப்பாட்டு மட்டும் இப்படியான கொலைகளை இப்படியான மனித நேயத்துக்கு அப்பாற்பட்ட விடயங்களை எங்களால் தடுக்க முடியாது, போலீசாரையும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆதலால் இதுகளை நிப்பாட்டுவதற்கு நீங்கள் தயவு செய்து உடனடியாக நீங்கள் சட்டம் ஒழுங்கு அமைச்சர் முதலமைச்சர் என்ற முறையில ஒரு மாநாடு கூட்டுங்கள். டிஐஜி, இந்த பிரதேசத்தை பிரதிநிதித்துக் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த பிரதேச உறுப்பினர்கள், தவிசாளர்கள், உள்ளூராட்சி தவிசாளர்கள் கொண்டு கூப்பிட்டு இது சம்பந்தமாக அவர்களுக்கு என்னால நான் அதில் வச்சு அட்ரஸ் கொடுக்குறேன். என்ன நடவடிக்கை நான் வெள்ளவத்தை ஓய்சியோட இப்படி சேலஞ்ச் பண்ணி செய்தேன்.
அங்க வெள்ளவத்தையில பிள்ளைகள் ஹிந்து கொளத்திலேருந்து பிள்ளைகள் போயிடலாம், இந்த குடு குடிக்கிற படியங்கள் பின்னால் கலைச்சி கலைச்சி காசு வாங்குறது. OIG took an action, ஜனநாயகத்துக்கு புறம்பாக தான் ஆக்ஷன் எடுத்தவர். அப்படி இங்கே ஒரு நடவடிக்கை நாங்கள் எடுக்காட்டி நிச்சயமாக இப்படியான என்ன நடக்க போறதை எங்களால் தடுக்க முடியாது. அதனால் கௌரவ முதலமைச்சரை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன், தயவு செய்து அந்த கடிதத்தை உங்களுக்கு ஒஃபிஷியலாக தாரேன். நான் ஏற்கனவே இன்றைக்கு கடிதம் ஏற்கனவே செய்து வச்சிருந்த கடிதம் இன்றைக்கு தருவோம் என்றிருந்தேன். தயவு செய்து நீங்கள் உடனடியாக நீங்கள் உங்களுடைய சட்டத்தை உங்கள் கையில் எடுங்கள், உங்களுக்கு உரிமை இருக்கின்றது. நீங்கள் சட்டம் ஒழுங்கு அமைச்சர் என்ற முறையில், முதலமைச்சர் என்ற முறையில் தயவு செய்து இந்த மாநாட்டை கூட்டி இதுக்குரிய வழிவகைகளை நாங்கள் அறிக்கை விட்டு கொண்டிருக்கல ஐயா, பிரயோசனம் இல்லை. எப்படி காய்ச்சப்பட்டு போறதுல பிரயோசனம் இல்லை. சரி, நாளைக்கு அங்கே ஊடகம் எடுத்துக்கொண்டு ஏதாவது பேப்பர்ல வேறு மூலையில வேறு இப்படி பேசினார், ஒரு பிரயோசனம் இல்லையே. நாளைக்கு என்ன கொலை நடக்க போகுது, என்ன அசம்பாவிதம் நடக்க போகுது. பட் இந்த நாட்டில் அதிகரித்து வர்ற வன்முறைகளை பாருங்க. ரோட் ஆக்சிடென்ட் இதுவும் மிச்சம் என்னதான் இம்பார்ட்டன்ட், நாங்கள் கவனம் இல்லாத இருக்கிறோம். ரோட் ஆக்சிடென்ட் என்னதான் இம்பார்ட்டன்ட், கொலை அங்கே மனித உயிர் பாதிக்கப்படுது. ஆகல தயவு செய்து இதுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு உடனடியாக நீங்கள் அப்படியான மாநாட்டை கூடி அதிலிருந்து நீங்கள் சொன்னது போல அந்த குழுக்களை அமைத்து நீங்கள் ஏற்கனவே உங்களுடைய உரையில சொல்லி நீங்கள் விழிப்பு குழுக்களை ஒரு ஏரியா இந்த ஏரியா மற்றது எங்கட இளைஞர்கள் தமிழ் இளைஞர்கள் போலீசில் இல்லாத ஒரு குறைபாடு. நான் அதை எனக்கு சொல்ல விரும்பல இல்லை, ஒரு லோக்கல் ஆளால் இதுகளை கண்டுபிடிக்க உதவ முடியும். அதனால் இதுக்குரிய வழிவகைகளை ஆராய்ஞ்சு let us get into action. தயவு செய்து இதை நாங்கள் ஒரு குறவுன்னு சொல்ல இல்லை, மற்ற உறுப்பினர்களை ஏற்றுக்கொள்வார்கள். தயவு செய்து இதுக்குரிய நடவடிக்கைகள் இடங்கும் வண்ணம் உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். சந்தர்ப்பம் தந்ததுக்கே நன்றி.
நன்றி.